வீடியோவில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற கவிதை நூல்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். 1968இல் வெள்ளை பறவை, எழுதியவர் ஆ. சீனிவாச ராகவன். 1978இல் புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும், எழுதியவர் வள்ளி கண்ணன். 1982 மணிக்கொடி காலம், எழுதியவர் PS Ramaiah. 1999 ஆலாபனை, எழுதியவர் அப்துல் ரகுமான். 2002 ஒரு கிராமத்து நதி, எழுதியவர் சிற்பி பாலசுப்ரமணியம். 2004 வணக்கம் வள்ளுவ, எழுதியவர் ஈரோடு தமிழன்பன். 2006 ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, எழுதியவர் மு. மேத்தா. 2009 கையொப்பம், எழுதியவர் புவியரசு. 2017 காந்தள் நாட்கள், எழுதியவர் இன்குலாப். 2017 காந்தள் நாட்கள், எழுதியவர் இன்குலாப். Thank you.